ஞானானந்தம் அயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்பகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஏசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஏசே எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கரனும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னிக்கே புத பகவான் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போய்டார் சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் ரிச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பித்து பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போடுறார் இதன் மூலியமாக அவர் ரிச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார் கும்பராசி வரலும் போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி எண்ணிக்கி துவாதசி அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை த்ரையோதி அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள் இந்த துவாதசி எண்ணிக்கை எட்டாம் தேதி எண்ணிக்கை மகா பெரிவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு மகா அன்னைக்கு வந்து ஆராதனைகள் நடக்கும் ஒன்பதாம் தேதி எண்ணிக்கி പ്രദോഷകാലം പ്രദോഷകാലം ശക്ലപക്ഷത്തിനെയും കൃഷ്ണപക്ഷത്തിൽ മാസത്തിൽ രണ്ട് തരം വരും சில பேர்லாம் வேண்டிப்பா இந்த மாதிரி வந்து என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துனா நிறைவேறத்துக்காக நான் வந்து ஒரு இருபத்தி நாலு பிரதோஷம் இல்லைன்னா வந்து நாற்பத்தெட்டு பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா அவள்லாம் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் மணி வரலாம் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் வந்து பொதுவாக பா பண்ணுறது பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் திருமணம் ஆகாத தம்பதிகள் ஆகாத திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும் திருமணம் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ காலவிரதம் இருக்கா பொதுவாகவே பார்த்தேன்னா பிரதோஷ காலம்ன்றது சிவன் கோயிலு மிகவும் ஏற்றமான விசேஷம் அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா மார்கழி மூலம் அதாவது ஹனும ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயருடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது அதனால் மனும ஜெயந்தி இப்போ சனி பயிற்சி எல்லாம் வேறு ஆயிருக்கு சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமை அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம் பதினொன்றாம் தேதி அமாவாசை தினம் அன்றைக்கி வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது அதாவது கோ பேரண்ட்ஸ் இல்லாதவா தாய் தந்தை இல்லாதவா முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்திலையும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள் தேவையற்ற விஷயங்கள் அகங்காரம் மமகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் ஒன்றாம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இளைஞனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க அது ஸ்கிரால் இருக்கும் உங்களுக்கு தேவைப்படும்போது உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க என்னுடைய சார்ஜஸ் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு பிடிஎஃப் போட்டு டைம் கரெக்ஷன்ஸ் டேட் கரெக்ஷன் இல்லைன்னா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்குது உங்களுக்கு தசாபுக்தி தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குது இன்றைய கோள்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமன்றது வந்து மேஷம் ரிஷபம் மிதனும் கடகம் ஏற்கனவே சொன்னேன் எளிய பரிகாரம் அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிமான பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கற்பா கற்பது நிர்பந்தத்துல இருந்தீர்களே ஆனால் கட்டாயத்துல இருந்தீர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஹ் அகத்தி கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க ஏன்னா துவாதசியம் வருது எட்டாம் தேதி அதனால கோசாலைக்கு வாங்கி கொடுங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றது சொல்கிறான் அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு சரி இப்போ இந்த வாரம் எட்டு ஒன்றுலிருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான் பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி விரக ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கர பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறார் ஏழாம் இடத்தில் சுக்கர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் திருமண யோகம் நிச்சயமாக சித்திக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்தில் அதாவது பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போய்ட்டு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுத்து இப்போ வந்து பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் போய் நிற்கிறார் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் வந்து வேலைகள் தொழில் பண்ணுறவாளுக்கு அவருடைய கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் இருந்தாலும் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் புதிய பாட்னர்ஸ் சமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெண் மூலியமாக அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும் வெளிநாட்டிலிருந்து அந்நிய செலாவணி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் இந்த வாரம் இருக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வாரத்தில் பார்த்தாலே ஆனால் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல போகிறதுனால வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணிருக்கிற மாஸ்டர் விஷயங்களுக்கு பண்ணியிருக்கிறவாளுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்தில் சற்று இறக்கம் வரக்கூடிய காலகட்டம் ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேத்து போகான் இருக்கார் அவர் வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர் இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் ஒரு சுமூகமான செயலில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஒன்பதாம் தேதி அதாவது எட்டாம் தேதி ஆரம்பித்து ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஏழே முக்கால் மணி வரலும் சப்தமத்தில் இருக்கார் சுக்கிரனோட சம்பந்தத்தில் இருக்கார் மூணாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போறர் அதாவது எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அதாவது தனுசு பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் செவ்வாயும் இருக்குது அது ஒரு பெரிய விசேஷம் எட்டு பன்னெண்டு அதீதமாக சுபப்பட்டு போகிறது இதன் மூலியமாக என்ன அப்படின்னா வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த சந்திரனும் வந்து எட்டாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம் நாலு கிரகங்கள் இருக்குது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் நாலு கிரகங்களும் வந்து இந்த எட்டாம் இடத்துல இருக்குது மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்குது செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறது சூரியன் அஷ்டமத்தில் இருக்கிறது எல்லாமே மறைந்து நாலு கிரகங்கள் மறைந்திருக்கு இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது ஏன்னா நாலு கிரகங்கள் மறைந்திருக்கக்கூடிய மாச கிரகங்கள் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது பன்னெண்டாம் தேதி அதிகாலை அதாவது காத்தாலும் ஒரு ஒரு மணி வரலும் வந்து சந்திராஷ்டம காலமா இருக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெடிவோர் வெடிவானில பிரயாணம் வேண்டாம் அப்படின்றது சொல்கிறோம் இருந்தாலும் திடீர் பண வரவு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் சந்திர பகவான் போகிற எப்போது அப்படின்னா பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி காலை ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு வரலும் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கொடுப்பார் வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் வீ புதிய வீடுமனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது அட்லீஸ்ட் போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவீங்க உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோட சேர்ந்து சந்திர பகவான் போகிறார் என்றைக்குன்னா பதினாலாம் தேதி கார்த்தாலிருந்து பதினாறாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சே முக்கால் வரணும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் புனர்ப்பயோகம்னு சொல்கிறது உங்களுடைய முயற்சிக்கு சிறு சிறு தடங்கள் உண்டாகும் இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சிட்டு வாங்கோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானை போய் சேவைச்சுட்டு வாங்கோ புதிய ம முயற்சிகள் எல்லாமே வெற்றியில் வரும் அதுவும் கலைத்துறையில் இருக்கவா சின்னத்திரை பெரிய திரை கலைத்துறையில் இருக்கிறவா அதை தவிர வந்து இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுன்னு இருக்கவா பால் பதினெடும் ஃபேக்ட்ரிஸ் வச்சுன்னு இருக்கவா பால் பதினிடும் வியாபாரம் பண்ணுறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையிறது